வணக்கம் மகளே. கர்நாடகா மாநிலம் பெங்களூரு ரூரல் ஜக்கரசந்திராவில் வசிப்பவர்தான் ரமேஷ். இவருக்கு நாற்பது வயதாகிறது. இவருடைய மனைவிதான் நேத்ராவதி, வயது முப்பத்தைந்து. இந்த தம்பதிகளுக்கு பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. தற்போது ஒரு மகனும் இருக்கிறான். ரமேஷ் நேத்ராவதி இருவருக்குமே பெற்றோர்கள் இல்லை என கூறப்படுகிறது. ரமேஷின் பெற்றோர் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். அதன் பின்னர் ரமேஷை அவரது அத்தை மற்றும் மாமா ஆகியோர்தான் வளர்த்துள்ளனர். அதேபோல நேத்ராவதியும் சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர்தான். இவர்களின் திருமண வாழ்வு சுகமாகவே போய்கொண்டிருந்தது. தம்பதி அந்யோன்யமாக இருந்தனர். இந்த நிலையில்தான் பத்து நாட்களுக்கு முன்பு நேத்ராவதிக்கு இன்ஸ்டாகிராம், அதாவது சமூக ஊடகங்கள் வாயிலாக சந்தோஷ் என்பவர் அறிமுகமாகி இருக்கிறார். இருவருமே இரவு பகலாக போனில் சேட் செய்தும் பழகி வந்துள்ளனர். பத்து நாளிலேயே இந்த அறிமுகம் காதலாக மாறியது. இருவருமே திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்தனர். இந்த நிலையில்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு கணவரையும் தன்னுடைய மகனையும் தவிக்க விட்டுவிட்டு நேத்ராவதி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். கோயில் ஒன்றில் சந்தோஷை திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். தன் திருமண வீடியோவை சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டுள்ளார். இதை கண்ட கணவரான ரமேஷ் அதிர்ச்சி அடைந்துள்ளார். நெலமங்கலா போலீஸ் நிலையத்துக்கு சென்று நேத்ராவதி கணவனுடன் தனக்கு வாழ விருப்பமில்லை என்றும் சந்தோஷை திருமணம் செய்து கொண்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கணவர் வீட்டிலுள்ள துணிமணிகள் மற்ற பொருட்கள் வேண்டும் எனவும் என் மீது முதல் கணவர் குடும்பத்தினர் தாக்குதல் நடத்தலாம் என்று பயமாக உள்ளது என கூறி போலீஸ் பாதுகாப்புடன் நேற்று முன்தினம் ரமேஷின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஒரு வாரத்துக்கு முன் அறிமுகமான நபருக்காக பதிமூணு ஆண்டுகள் வாழ்ந்த கணவரை தூக்கி எறிந்த நேத்ராவதியை அக்கம் பக்கத்தினர் திட்டி வசைப்பாடினர். அவற்றை பொருட்படுத்தாமல் நேத்ராவதி தன்னுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றார். இந்த நிலையில்தான் பதினைந்து நாட்களுக்கு முன்பாக ரமேஷ் மீது நேத்ராவதி போலீசில் புகார் அளித்திருந்தது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ரமேஷ் தன்னை குடிபோதையில் தாக்கியதாக நேத்ராவதி போலீசாரிடம் புகார் அளித்தும் இருக்கிறார். இவ்வாறு புகார் அளித்த ஒரு வாரத்திலேயே நேத்ராவதி மறு திருமணம் செய்து கொண்டும் இருக்கிறார். இது குறித்து பேசிய கணவரான ரமேஷ், நாங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தோம். நேத்ராவதி தனது குழந்தை பருவத்திலேயே பெற்றோரை இழந்தவர். நானும் என் பெற்றோரை இளம் வயதிலேயே இழந்து என் அத்தை மற்றும் மாமாவால் வளர்க்கப்பட்டேன். எங்கள் திருமணம் உறவினர்களால் நிச்சயிக்கப்பட்டது. பதிமூணு ஆண்டுகால வாழ்க்கை சுமூகமாகவே சென்றது. சுமார் பதினைந்து நாட்களுக்கு முன்பு நேத்ராவதி என் மீது புகார் அளித்திருந்தார். என்னை வீட்டை விட்டு வெளியேற்றினாள். எங்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்க காவல்துறை அவளுக்கு மூன்று மாத கால அவகாசமும் அளித்தது. என் மீது புகார் அளித்த ஒரு வாரத்திற்கு பிறகு அவள் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு உள்ளாள். எங்கள் மகனை எங்கே வைத்திருக்கிறாள் என்று எனக்கு தெரியவில்லை என்றும் கூறினார். மேலும் நேத்ராவதியின் தந்தையிடமிருந்து ஒரு பங்கு விவசாய நிலம் நேத்ராவதிக்கு கிடைத்தது. அதை நான் அவருடைய பேரில் பதிவு செய்தேன். அவள் அந்த நிலத்தை அடமான வைத்துதான் வேறு ஒருவரை மணந்துள்ளார். நிலத்தின் மதிப்பு சுமார் ஐம்பது லட்சம் இருக்கும். நிலத்தின் மீது கண் வைத்துதான் மற்றொருவன் இந்த திருமணத்தையே செய்துள்ளான் என்று அவர் கூறினார். இது குறித்து ரமேஷின் அத்தை தாய்மாமா கூறுகையில், அவள் என்னுடைய மகனை ஏமாற்றி அவளுடைய இன்ஸ்டாகிராம் காதலை மணந்துவிட்டால் அது அவளுடைய விருப்பம். அவள் என்றும் எங்கள் பேச்சை கேட்க தயாராக இல்லை. எங்களது பேரன் எங்கே இருக்கிறான் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவளுக்கு முறைகேடான உறவுகள் இருந்ததாக ஊர் மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த த இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.